இன்றைக்கி நாங்கள் H X அகற்றல் சம்மந்தமாக பார்க்க போகிறோம். ரைட். இந்த H X அகற்றலில் எங்களுக்கு தெரியும், ஒரு தாக்கம் படிக்கும்போது அதில் தாக்கி சோதனை பொருள் விளைவு அது சம்மந்தமாக எங்களுக்கு ஒரு அறிவிக்கணும். இந்த H X அகற்றல் வந்து தாக்கியா ஒரு அட்கைல் ஏலைட்டில் நடக்க போகுது. சரியா? ரைட். இந்த சோதனை பொருள் நாங்கள் என்ன யூஸ் பண்ணுவோம்னா இதுக்கு அல்கஹோலிக் K O H, அதாவது அல்கஹோல் சேர் K O H. இதில் முதல்ல எங்களுக்கு தாக்கி என்னன்னு தெரியணும், தாக்கி. அடுத்தது சோதனை பொருளை தெரியணும், சோதனை பொருள். அடுத்தது விளைவு எப்படி வரப்போகுதுன்னு தெரியும், விளைவு எப்படி வரப்போகுதுன்னு தெரியும். ரைட். முதல்ல இதுல தாக்கி நான் சொன்னேன் ஒரு அட்கைல் ஏலை ஆர்சிஎல்னு நான் குறிக்கிறேன். இதுல சோதனை பொருள் என்ன வரும்? அல்கஹோல் அல்கஹோல் சேர் கேஓஹெச்னு சொல்லுவாங்க, இல்லாட்டி அல்க் கேஓஹெச்னு சொல்லுவாங்க, இல்லாட்டி அல்கஹோலிக் கேஓஹெச்னு சொல்லுவாங்க. சரியா? ரைட். இது மூணுமே எங்களுக்கு சோதனை பொருளா யூஸ் பண்ண. இது தாக்கி, இது சோதனை பொருள். விளைவு என்ன வரும்னா கார்பன் டபுள் பொண்டையுடைய ஒரு சேர்வை வரலாம், அல்லது கார்பன் ட்ரிபிள் பொண்டையுடைய ஒரு சேர்வை வரலாம். அதாவது ஒரு அல்கீன் வரலாம், இல்லாட்டி அல்கைன் வரலாம். சரியா? ரைட். இதுல எப்படி தாக்கம் நடக்குதுன்னு நாங்கள் தொடர்ந்து பார்த்துட்டு போவோம். ரைட். இப்போ நாம பார்ப்போம். இது என்ன? இது ஒரு அட்கைல் ஏலை. எப்படிப்பட்ட ஒரு அட்கைல் ஏலை எங்களுக்கு தெரியும். அட்கைல் ஏலைட்டுக்கள்ல மூணு வகை, மூணு வகை நாங்கள் அல்கஹோலுக்கு தான் அப்படி பார்க்கறது. அட்கைல் ஏலைட்லையும் எங்களுக்கு அப்படி யோசிக்கலாம். ஒரு அட்கைல் ஏலைட்டில் முதல் அட்கைல் ஏலைட் இருக்குது, வழி அட்கைல் ஏலைட் இருக்குது, புடை அட்கைல் ஏலைட் இருக்குது. முதல் அட்கைல் ஏலைட் என்ன? கார்பன் இணைக்கப்பட்ட, அதாவது குளோரின் இணைக்கப்பட்ட கார்பனுக்கு ஒரு ஆர் தொகுதி காணப்படையலும், இல்லாட்டி ரெண்டு ஹைட்ரஜன் காணப்பட்டா அதை சொல்லுவோம் முதல் அட்கைல் ஏலைட். வழி அட்கைல் ஏலைட்னா குளோரின் இணைக்கப்பட்ட கார்பன். நான் குளோரின் எங்களுக்கு சொல்றேன், இது வந்து புரோமின் ஆயிக்கலாம், அயோடின் ஆயிக்கலாம். அதாவது அலசன் இணைக்கப்பட்ட கார்பன். இந்த அலசன் இணைக்கப்பட்ட கார்பன்ல ரெண்டு ஆர் தொகுதி இல்லாட்டி ஒரு ஹைட்ரஜன் காணப்பட்டா அது ஒரு வழி அட்கைல் ஏலைட். ரைட். அது விளங்குச்சுதா? ரைட். இப்போ நாங்க புடை அட்கைல் ஏலைட்டுக்கு வருவோம். அலசன் இணைக்கப்பட்ட கார்பன், அதாவது இங்க குளோரின் இணைக்கப்பட்டிருக்குது. இந்த கார்பன்ல மூணுமே ஆர் கூட்டங்களாக காணப்பட்டா இது ஒரு புடை அட்கைல் ஏலைட். இங்க ஹைட்ரஜன் காணப்படுமா? ஹைட்ரஜன் இந்த கார்பன்ல காணப்படாது. சரியா? ரைட். இதான் முதல் அட்கைல் ஏலைட், வழி அட்கைல் ஏலைட், புடை அட்கைல் ஏலைட். இந்த நுழைஞ்சிக்கு தானே? சரி, இப்போ நான் இதை அழிச்சுக்கொள்ளும்.
இப்ப பாருங்க, இது எப்படிப்பட்ட ஒரு அட்கைல் எலைட் பாருங்க. இதை நான் கொஞ்சம் விரிச்சு எழுதுறேன் வழங்குறதுக்காக. புரோமின் C H three. பாருங்க, அலசன் இணைக்கப்பட்ட கார்பன்ல ஒரு ஆர் தொகுதி காணப்படுது, ரெண்டு ஹைட்ரஜன் காணப்படுது. ஒரு ஆர் தொகுதி காணப்பட்ட அது என்ன? அது ஒரு முதல் அட்கைல் எலைட். சோ இது வந்து ஒரு முதல் அட்கைல் எலைட். இந்த முதல் அட்கைல் எலைட்ல நீர் அகற்றல் H X அகற்றல் தாக்கம் நடக்குது. சாரி, H X அகற்றல் தாக்கம் நடக்குது. H X அகற்றல் தாக்கம் நடக்கும்போது நாங்க யூஸ் பண்ற சோதனை பொருள் alcoholic K O H. Alcoholic K O H use பண்றேன், இல்லாட்டி ஆல்கஹால்ஸ் K O H. நீங்க எப்படி யூஸ் பண்ணாலும் அது பிரச்சனை இல்லை. ரைட். இந்த சோதனை பொருள் யூஸ் பண்ணா இந்த தாக்கம் எப்படி நடக்க போகுதுன்னா மார்க்கோனிக்கோ விதிக்கு அமைவாக நடக்க போகுது. எங்களுக்கு தெரியும் மார்க்கோனிக்கோ விதி. மார்க்கோனிக்கோ விதி. இந்த மார்க்கோனிக்கோ விதியில ஹைட்ரஜன் ஏற்றலின் போது இங்க ஒண்ணு இருக்குது, ஹைட்ரஜன் இறக்கல், அதாவது ஹைட்ரஜன் இறக்கம் அடையுது. இந்த ரெண்டு சந்தர்ப்பத்திலையும் எப்படி இந்த மார்க்கோனிக்கோ விதி யூஸ் பண்றதுன்னு எங்களுக்கு தெரிஞ்சுக்கணும். இது என்ன சந்தர்ப்பம்னா H X அகற்றல். H X அகற்றல்னா ஹைட்ரஜன் அகற்றப்பட போகுது, ஹைட்ரஜன் இறக்கம் சந்தர்ப்பம் இங்க நடக்க போகுது. இதில் நாங்கள் மார்க்கோனிக்கோ விதி எப்படி யூஸ் ஆகும்? ஹைட்ரஜன் எண்ணிக்கை குறைவான கார்பன்ல இருந்து ஹைட்ரஜன் அகற்றப்பட போகுது, மற்ற கார்பன்ல இருந்து மற்ற கூறு அகற்றப்பட போகுது. இதாங்க நீங்க தியரி. சரியா? ரைட். இப்போ நாங்கள் பார்ப்போம். இந்த இதுல ரெண்டே ரெண்டு கார்பன் தான் இருக்கிறதுனால நினைக்கிறேன் நாங்கள் மார்க்கோனிக்கோ விதியை பத்தி பார்க்கணும்னு எந்த அவசியமும் இல்லை. நாங்கள் சும்மா செய்யறாப்புல செஞ்சுட்டு போகலாம். ரைட். முதல்ல பாருங்க, புரோமின் உள்ள கார்பனை ஐடென்டிஃபை பண்ணணும். நான் இதை கொஞ்சம் விரிச்சு எழுதுறேன். C H three. சரியா? H X அகற்றல்னா ஒரு அலசனோட சேர்த்து ஒரு ஹைட்ரஜன் அகற்றப்பட போகுது. சரியா? இது கிளியர் தானே? ரைட். இந்த புரோமின் இணைஞ்ச கார்பனை பாருங்க. இந்த புரோமின் இணைஞ்ச கார்பன்ல ஒரு புரோமின் அகற்றப்பட அதுக்கு பக்கத்தில் உள்ள கார்பன்ல ஒரு ஹைட்ரஜன் அகற்றப்பட போகுது. இதுதான் H X அகற்றல். சரியா? ரைட். அகற்றப்பட்டு இங்க டபுள் பாண்ட் ஃபார்ம் ஆக போகுது. இதுதான் இங்க நடக்கிற தாக்கம். இப்போ எப்படி விளைவு வரும் பாருங்க. இந்த ஹைட்ரஜனும் இந்த புரோமின் அகற்றப்பட்டு இங்க டபுள் பாண்ட் வரப்போகுது. C H H double bond C H H. இப்ப பாருங்க, இது ஒரு அட்கைல் எலைட். அட்கைல் எலைட்ல இருந்து H X அகற்றின் போது வந்த விளைவு வந்து ஒரு அல்கீனாக இருக்கும். இது விளங்குச்சுதா? சரியா? இது நல்லா நோட் பண்ணுங்க, மாற்றீடுகள்ல எங்களுக்கு தேவைப்படும். தாக்கங்களை நாங்கள் எவ்வளோ கிளியரா படிக்கிறோமோ அவ்வளோ வேகமா எங்களுக்கு மாற்றீடுகளை அணுகிக்கொள்ள முடியும். சரியா? ரைட். இது முதலாவது உதாரணம். இன்னொரு உதாரணம் ஒன்று பார்ப்போம்.
ரைட், இப்போ நாங்க இன்னொரு அல்கைல் ஏலைட்ல H X அகற்றல் எப்படி நடக்குதுன்னு பார்ப்போம். ரைட், இது என்ன வகையான அல்கைல் ஏலைட் நாங்க முதலாவது ஐடென்டிஃபை பண்ணுவோம். ரைட், அது எப்படி ஐடென்டிஃபை பண்றது? புரோமின் இணைக்கப்பட்ட கார்பன் முதலாவது, அதாவது அலசன்ல இங்க காணப்பட்டது புரோமின். இந்த புரோமின் இணைக்கப்பட்ட கார்பன்ல ரெண்டு ஆர் தொகுதி காணப்படுது, ஒரு ஹைட்ரஜன் காணப்படுது. சோ இது ஒரு வளி அல்கைல் ஏலைட். இது ஒரு வளி அல்கைல் ஏலைட். இந்த வளி அல்கைல் ஏலைட்டுக்கு H X அகற்றலின் போது நான் வந்து ஒரு சோதனை பொருள் யூஸ் பண்றேன். என்ன சோதனை பொருள் யூஸ் பண்ணுவேன்? அல்கஹோல் சேர்க்கை O H. இப்ப நான் அல்கஹோலுக்கு பதிலாக C two H five O H என்ற ஒரு அல்கஹோலை யூஸ் பண்ணிக்கிறேன். அல்கஹோலோட சேர்த்து K O H use பண்ணிக்கிறேன். நாங்க அல்கஹோல் K O H க்கு பதிலாக இப்படியும் நாங்க போட்டுக்கொள்ளலாம். சரியா? ரைட், போட்டா எப்படி தாக்கம் நடக்க போகுதுன்னு பார்ப்போம். இப்படி நாங்க சோதனை பொருளை போட்டா மார்க்கோனிக்கோ விதிக்கு அமைவாக தான் இந்த தாக்கம் நடக்க போகுது. மார்க்கோனிக்கோ விதிக்கு அமைவாக H X அகற்றலின் போது எப்படி மார்க்கோனிக்கோ விதி அணையில யூஸ் ஆக போகுது? ஹைட்ரஜன் எண்ணிக்கை குறைவான கார்பன்ல ஹைட்ரஜன் அகற்றப்பட மற்ற கார்பன்ல மற்ற கூறு அகற்றப்பட போகுது. சரியா? ரைட், இப்ப பாருங்க, இந்த தாக்கில முதல்ல புரோமின் இருக்குது. இந்த புரோமினுக்கு பக்கத்தில் உள்ள கார்பன்களை தான் நாங்க நோட் பண்ணணும். இந்த புரோமினுக்கு பக்கத்தில் உள்ள கார்பன் இதா இருக்கலாம் அல்லது இந்த கார்பனாக இருக்கலாம். சரியா? ரைட், மார்க்கோனிக்க விதி என்ன சொல்றாரு? ஹைட்ரஜன் எண்ணிக்கை குறைவான கார்பனா இருக்கணும். இந்த கார்பன்ல பாருங்க, ஒன்னு ரெண்டு ரெண்டு ஹைட்ரஜன் காணப்படுது. இந்த கார்பன்ல பாருங்க, மூணு ஹைட்ரஜன் காணப்படுது. சோ இந்த கார்பன்ல இருந்து தான் ஒரு ஹைட்ரஜன் அகற்றப்பட போகுது. இந்த கார்பன்ல இருந்து புரோமின் அகற்றப்பட போகுது. அகற்றப்பட்டு உங்க டபுள் பாண்ட் ஃபார்ம் ஆக போகுது. நான் போட்டது உங்களுக்கு விளங்கிச்சுதா? நான் வந்து இந்த புரோமினுக்கு பக்கத்தில் உள்ள கார்பன்ல இருந்து தானே ஹைட்ரஜன் அகற்றப்படணும். சோ இந்த கார்பன் அல்லது இந்த கார்பன்ல தான் ஹைட்ரஜன் அகற்றப்படணும். ஆனா ஹைட்ரஜன் எண்ணிக்கை இந்த கார்பன்ல குறைய இந்த கார்பன்ல கூட. சோ ஹைட்ரஜன் எண்ணிக்கை குறைவான கார்பன்ல தான் ஹைட்ரஜன் அகற்றப்பட போகுது. அதுக்கு பக்கத்தில் உள்ள கார்பன்ல மற்ற கூறு அதாவது புரோமின் அகற்றப்பட போகுது. அகற்றப்பட்டு நினைக்கிற டபுள் பாண்ட் ஃபார்ம் ஆக போகுது. ஃபார்ம் ஆகினா எப்படி வெளியே வரும்? C H H H C நினைக்கிற ஒரு ஹைட்ரஜன் இருக்குது. ஆனால் டபுள் பாண்ட் ஃபார்ம் ஆகி ஒரு ஹைட்ரஜன் வரப்போகுது, இங்கே ஒரு C H three இருக்க போகுது. நல்லா நோட் பண்ணுங்க, இது ஒரு alkyl halide. Alkyl halide alkyl ஏலைட்டுக்கு H X அகற்றலின் போது இங்க வந்த விளைவு ஒரு அல்கீன். இங்க வந்த விளைவு ஒரு அல்கீன். சரியா? ரைட், இப்ப இன்னொரு உதாரணம் ஒண்ணு பார்ப்போம்.
இது இன்னொரு வகையான அல்கைல் ஹேலைட். அதாவது நல்லா நோட் பண்ண உங்களுக்கு விளங்கும். ரெண்டு புரோமின் ஈக்குது இந்த அல்கைல் ஹேலைட்ல. இப்படி இந்த அல்கைல் ஹேலைட் காணப்பட்டா இதுக்கு H X அகற்றலின் போது எப்படி விளைவு வரும்னு நாங்கள் பார்ப்போம். ரைட். இதுல முதல்ல H X அகற்றலை ஐடென்டிஃபை பண்ண ஒரு அல்கஹோலிக் K O H நான் போடுறேன். அல்கஹோல் சேர் K O H, alcohol சேர் K O H use பண்ணா இங்க H X அகற்றல் நடக்க போகுது. சரி, ரைட். இப்போ நாங்க இந்த புரோமினை வச்சு நாங்கள் முதலாக பார்ப்போம், இல்லாட்டி இந்த புரோமினை வச்சு பார்க்கலாம். நான் வந்து இந்த புரோமினை வச்சு பார்க்குறேன். ரைட். இந்த புரோமின் வந்து எப்படியுமே அகற்றப்பட போகுது. இதோட சேர்த்து ஒரு ஹைட்ரஜன் அகற்றப்பட போகுது தானே. ரைட். இந்த புரோமின் அகற்றப்பட்டா இந்த கார்பனை பார்க்கணும். அதாவது அந்த புரோமின் தொகுதி இணைக்கப்பட்ட கார்பனுக்கு பக்கத்தில் உள்ள கார்பன்களை பார்க்கணும். இதுல பாருங்க ரெண்டு கார்பன் இருக்குது. இந்த கார்பன் ஒண்ணு, இந்த கார்பன் ஒண்ணு. இந்த கார்பன்ல பாருங்க மூன்று ஹைட்ரஜன் இருக்குது. இந்த கார்பன்ல பாருங்க ஒன்னே ஒரு ஹைட்ரஜன் தான் இருக்குது. சோ மார்க்கோனிக்க விதி என்ன சொல்றாரு? ஹைட்ரஜன் எண்ணிக்கை குறைவான கார்பன்ல தான் ஹைட்ரஜன் அகற்றப்பட போகுது, மத்த கூறுல மத்த கார்பன்ல மத்த கூறு அகற்றப்பட போகுது. சோ இந்த கார்பன்ல தான் ஹைட்ரஜன் எண்ணிக்கை குறைவு. சோ இந்த கார்பன்ல தான் ஒரு ஹைட்ரஜனும் அதுக்கு பக்கத்தில் உள்ள கார்பன்ல புரோமினும் அகற்றப்பட போகுது. அகற்றப்பட்ட முதல்ல எப்படி விளைவு வரும்? அதை நாங்கள் முதலாவது எழுதுவோம். C H H H பாருங்க கார்பன். இதுல ஒரு புரோமின் அகற்றப்பட்டது. ஸோ ஒரு ஹைட்ரஜன் இருக்குது. இங்க பாருங்க, இங்கே தான் டபுள் பாண்ட் ஃபார்ம் ஆக போகுது. டபுள் பாண்ட் ஃபார்ம் ஆகிட்டு இங்கே என்ன காணப்படுது? இங்கே டபுள் பாண்ட் வந்துட்டு ஒரு புரோமின் இருக்குது. அந்த புரோமினை நான் போட்டுக்கொள்கிறேன், புரோமினை போட்டுக்கொள்கிறேன். இந்த புரோமினை கிரிட்டேன். ஸோ இங்கே ஒரு ரெண்டு ஹைட்ரஜன் இருக்குது, ஒரு சிஹெச் த்ரீ தொகுதி இருக்குது. பாருங்க, இந்த கார்பனுக்கு நாலு பாண்ட், இந்த கார்பனுக்கு நாலு பாண்ட், இந்த கார்பனுக்கு நாலு பாண்ட். இப்படி எங்களுக்கு விளைவு வந்துக்குது. இப்போ நல்லா நோட் பண்ணுங்க, இந்த விளைவுலையும் ஒரு புரோமின் தொகுதி இருக்குது. ஸோ இன்னொரு H X அகற்றல் நடக்கலாம். இன்னொரு H X அகற்றல் நடந்தால் எப்படி வரும்? இந்த புரோமின் அகற்றப்பட போகுது. சரியா? H X அகற்றலின் போது இந்த புரோமின் அகற்றப்பட இதுக்கு சோடியாக இன்னொரு ஹைட்ரஜன் அகற்றப்படணும். அந்த ஹைட்ரஜன் நம்ம எப்படி பார்க்கிறது? இந்த புரோமின் இணைக்கப்பட்ட கார்பனுக்கு பக்கத்தில் உள்ள கார்பனை ஐடென்டிஃபை பண்ணுங்க. ஐடென்டிஃபை பண்ணி எந்த கார்பன்ல ஹைட்ரஜன் எண்ணிக்கை குறைவாகிதோ அந்த கார்பன்ல ஹைட்ரஜன் அகற்றப்பட போகுது. இந்த கார்பனை பாருங்க, ஒன்னே ஒரு ஹைட்ரஜன் இருக்குது. இந்த கார்பனை பாருங்க, ரெண்டு ஹைட்ரஜன் இருக்குது. ஸோ இந்த கார்பன்ல தான் ஹைட்ரஜன் எண்ணிக்கை குறைவு, இந்த கார்பன்ல தான் ஹைட்ரஜன் அகற்றப்பட போகுது. இந்த புரோமினும் இந்த ஹைட்ரஜனும் அகற்றப்பட்டு இங்க இன்னொரு பாண்ட் வரப்போகுது. ஸோ இங்க ட்ரிபிள் பாண்ட் தோன்ற போகுது. எப்படி வெளியே வரும்?
இந்த ஹைட்ரஜனும் இந்த புரோமினும் அகற்றப்பட்டு இங்க ட்ரிபிள் பாண்ட் வரப்போகுது. நல்லா நோட் பண்ணுங்க. இது ஒரு அல்கைல் ஏலைட், இது ஒரு அல்கைல் ஏலைட். அல்கஹோல் சேர் கேஓஹெச் யூஸ் பண்ணா இங்க வந்தது இது ஒரு அல்கைன். நான் ஆரம்பத்தில் சொன்னேன், ஒரு அல்கைல் ஏலைட்ல H X அகற்றலின் போது அல்கீனும் தோணலாம், அல்கைனும் தோன்றலாம். சரியா? இவ்வளவுதான் H X அகற்றல்.